Friends, பார்த்தீங்களா, எப்போவுமே நம்ம எல்லா வீடியோலையும் கற்பூரத்தை வச்சு தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இந்த வீடியோலையும் வாங்க கற்பூரத்தை கொளுத்திக்கலாம். Welcome to Vj home cooking channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கேரளாவில் ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃபுட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன இது பாது?
பரோட்டாவையும் பீஃபையும் வச்சு ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கறி வேக வைக்கணும்.
பாத்திரம் மூஞ்சி எரிக்கிற போது
பார்த்தீங்களா, கறி அழகாக பீஸ் பீஸாக கட் பண்ணியாச்சு. அப்புறம்னா வாங்க, அடுப்பு நல்லா எரியுது பா.
இப்போ நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ தான்
மஞ்சத்தூள்,
கல்லுப்பு போட்டுக்கலாம்.
அதெல்லாம் வேலை பண்ணுறப்ப
Friends, beef curry செய்ய தேவையான பொருட்கள்: மிளகு, சோம்பு, சீரகம் அரைச்ச பவுடரு, ஸ்பைசஸ்ஸு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம்.
தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் வந்து மிளகாய், இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கினாச்சு. அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கடாயை வந்து அடுப்பு மேலே வச்சு இது அப்படியே ஒரு கிரேவி மாதிரி செஞ்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
கறி வந்துச்சு, இறக்கி வச்சிடலாம். கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
கிரேவி செய்ய கடாய் வச்சுக்கலாம்ப்பா.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம்.
கல் உப்பு,
கருவேப்பிலை, தக்காளி. ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெங்காயம் வந்து நல்லா அழகாக வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் போட்டுக்க போகிறோம். வாங்க போட்டுக்கலாம்.
மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகு, சோம்பு, சீரகம் அரைச்ச பவுடர் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். பச்சை மிளகாய், கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா வேக வச்ச Beef curry போட்டுக்கலாம்.
கறி வேக வச்ச தண்ணி.
Kerala style beef curry ready ஆயிடுச்சுப்பா. வாங்க சாப்பிட போகலாம்.
வாங்க இறக்கலாம், வாங்க இறக்கி இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கணும் பசங்க கூட என்ஜாயா. கிரேவி சும்மா அருமையாக வந்துருக்குதுப்பா.
வாசனை கமகமன்னு இருக்கே.
ஐயோ வந்து பீஃப் கிரேவி பாருங்க, சும்மா அருமையாக இருக்கும் சாப்பிட்டா.
ப்ரோ எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
Kerala style beef செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
டேஸ்ட்டுக்கு பஞ்சமே இல்லைண்ணா,
கறியும் அந்த பரோட்டா வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குப்பா.
தர மாதிரி இருக்குது.
சசி ப்ரோ நீங்கள் எதுவுமே சொல்லவே இல்லை.
நான் அதானே நான் சொல்லுதா, சாப்பிட்டு ருசியில் மெய் மறந்து போயிருக்கிறேன், எதுவும் பேச முடியல. சூப்பராக இருக்குது, ஒரு குறையே நாங்கள் வைக்கல. அடுத்த வீடியோ என்ன பண்ணோன்னா நீங்கள் தான் கமெண்ட்டில் சொல்லணும். நீங்கள் கமெண்ட்டே பண்ண மாட்டீங்க அடுத்த வீடியோ நான் மறக்காமல் இந்த வீடியோ வச்சு கீழே போய்ட்டு அடுத்த வீடியோ நாங்கள் என்ன பண்ணணும்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். பீஃபும் பரோட்டாவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இதே போல் நம்ம வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டே பண்ண மாட்டீங்க. மறக்காமல் நம்ம Vj home cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.